கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையை குறித்து தியானிக்கப் போகின்றோம். கவனமாய் கேளுங்கள், அந்த வார்த்தையின்படி நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் கொடுக்கின்ற வார்த்தையானது உங்கள் வாழ்க்கைக்கு வழியாகவும் சத்தியமாகவும் ஜீவனுமாயிருக்கும். வெறுமனே அந்த வார்த்தையிலே வல்லமில்லை என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஆகவே வார்த்தையை கேட்கின்ற பொழுது ஞானத்தோடு புத்தியோடு மிக கவனமாய் கேட்டு தேவனுடைய சமூகத்திலே வளர்வதற்கு நாம் முற்பட வேண்டும். ஆகவே இன்றைக்கு கொடுக்கின்ற வார்த்தையை இன்றைக்கு மாத்திரம் கிரியை செய்யுமா என்று கேட்டால் இல்லை. இன்றைக்கு விதைக்கின்ற விதையானது நாளைக்கு கனி கொடுக்க வழிவகுத்து கொடுக்கும். ஆகவே வெறுமனிக்காக இந்த வார்த்தை கேட்பவர் மாத்திரமல்லாமல் இந்த வார்த்தையை விசுவாசிகளாகவும் வாஞ்சிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தை வராதா, அற்புதம் நடக்காதா, விடுதலை நடக்காதா என்று ஒவ்வொரு நாளும் நாம் ஏங்கிக் கொண்டிருப்போம். அந்த வகையில் நாம் நாற்பது நாட்களுக்கு மேலாக தேவனுடைய வார்த்தையை தியானிக்கப் போகின்றோம். இன்னும் சரியாக நான் எத்தனை நாள் செய்ய வேண்டும் என்று திட்டமிடவில்லை. இருந்த போதிலும் நாற்பது நாட்கள் தேவனுடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கப் போகின்றோம். மிக கவனமாக கேளுங்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான வழிகளை வகுத்து கொடுக்கும். நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான வழியை காட்டும். இந்த வார்த்தையில் ஜீவன் உள்ளது, இந்த வார்த்தையில் ஒளி உள்ளது, இந்த வார்த்தையில் அற்புதம் உள்ளது. ஆகவே தேவனுடைய வார்த்தையில் சந்தேகம் கொள்ளாமல் அப்படியே நாம் விசுவாசித்தோம் என்று சொன்னால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கை ஒரு செழிப்பை காணும், ஒரு முன்னேற்றத்தை காணும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எவராலும் தடுக்க முடியாத அளவிற்கு நீங்கள் ஒரு உயர்ந்த ஒரு நிலைமைக்கு செல்ல முடியும். தேவனுடைய வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை உள்ளது. ஆகவே வார்த்தையை கொடுக்கின்றதை நன்றாக கவனித்து இது என் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் ஆலோசித்து பார்த்து நலமானதை எடுத்துக்கொண்டு வீணானதை விட்டுவிட்டு நம் சிலுவை நோக்கி ஓடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தை என்னும் வல்லமை விளங்க செய்கின்றது. தேவன் இந்த உலகத்திற்கு உங்களை ஒளியாக பயன்படுத்துவது அதிக நிச்சயம். ஆகவே நீங்கள் கலக்கம் கொள்ளாமல், திகைத்து போகாமல், சந்தேகம் கொள்ளாமல் உறுதியாய் திருவசனத்தை பற்றி கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கை செழிப்பை காணும். நீங்கள் உயர்ந்த ஒரு உன்னதத்திற்கு செல்வீர்கள் என்று சந்தேகமில்லை. வாசிக்கலாம். இன்றைக்கு முதலாவது நாள் என்பதால் சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கின்ற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. பாருங்க, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கி கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அநேகருடைய விசுவாசம் சீர்கெட்டு போவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் துன்மார்க்கத்தனம், பாவிகள், பரியாசக்காரர். இந்த மூன்று பேரோடு சேர்ந்து நம்முடைய ஜீவியம், நட்புறவு கலந்து செல்வதால் அங்கே நம்முடைய விசுவாசமானது சீர்குலைக்கப்படுகின்றது. இந்த மூன்று நபர்களும் தகர்த்து நம் கர்த்தருடைய வார்த்தையில் மாத்திரம் இரவும் பகலுமாய் இருந்தோம் என்று சொன்னால் கட்டாயம் இந்த சமூகத்தில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ முடியும். நம்மளை காணுகின்றவர்கள் உண்மையாகவே கிறிஸ்து அன்பை கொண்ட மனுஷன் என்று கண்டு கொள்வார்கள். ஆகவே இந்த வார்த்தை சொல்லப்பட்டபடியே துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் ஒரு நாளும் நீங்கள் இந்த தவறு செய்யாதீங்க. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் ஒரு நாளும் நீங்கள் அதை நாடாதீங்க. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அதை நேசிக்காதீங்க. ஹல்லேலூயா. துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரன், இந்த மூன்று பேருமே கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக ஒரு பெரிய ஒரு எதிரி. இந்த மூன்று பேருடைய நட்புறவு கிடைத்தாலே போதும், சோலி முடிஞ்சு. கிறிஸ்தவ வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஐயோ என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு விடுதலை கிடைக்காதா, என்னை யாராட்டும் தூக்கி விட மாட்டாங்களா, எனக்கு யாராட்டும் உதவ மாட்டாங்களா, இப்படி கடைசி வரைக்கும் நம்ம புலம்பிக் கொண்டே தான் இருக்கணும். அது போன்ற சூழலுக்குள் கிறிஸ்தவ ஜனங்களாகிய நாம் சிக்கிக்கொள்ளாதபடி விழித்திருக்கும்படியாகத்தான் இன்றைக்கு தேவன் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். இந்த வார்த்தை ஒன்றும் அற்பமான வார்த்தை அல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கு கட்டாயம் வெளியாக ஒளியாக இருக்கும், சந்தேகமே இல்லை. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெள்ளியாக காணப்படும், ஒரு பொன்னாக காணப்படும், ஒரு வைடூரியமாய் காணப்படும். இதை உறுதியாக நம்பினால் மாத்திரம் இவன் நன்மையை பெற்றுக்கொள்வார்கள். சும்மா வெறுமனிக்கா ஏதோ கம்பி கட்டுற கதையை அவுத்து விடுறான் அப்படி என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு இது ஒன்றும் வழிவகுத்து கொடுக்காது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஈர்களாய் பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை இன்னைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். இன்னைக்கு அதனால் தான் தேவன் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். துன்மார்க்கனுடைய வழியிலே நடவாமலும், பாவியின் வழியிலே நிற்காமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும். இன்றைக்கி நம்ம இந்த தவறு தான் செய்துக்கிட்டுருக்கோம். யாரை பார்த்தாலும் மாப்பிள்ள வா, மச்சான் வா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அது போன்ற காரியம் வேண்டாம். அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒன்றுக்கும் ஆகாது. இது உங்கள் வாழ்க்கையை மட்டம் தட்டி தான் கொண்டு செல்லும். துன்மார்க்கரோடு பழகின்ற பொழுது நம்முடைய நல்ல செயல்களெல்லாம் சீர்கெட்டு போகும். பரியாசக்காரோடு உட்கார்கின்ற பொழுது அது வரைக்கும் காப்பாற்றியிருந்த மானத்தை நம்ம இழந்து விடுவோம். பாவிகளோடு இருக்கின்ற பொழுது முழு பாவத்திற்கு நம்ம அடிமையாகி விடுவோம். அதனால் நன்றாய் புரிந்து கொண்டு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் துன்மார்க்கன், பரியாசக்காரன், பாவி இவங்களோடு கூட உள்ள நட்புறவை முற்றிலுமாக நீங்கள் விட்டுவிட்டு கிறிஸ்துவினுடைய ஆலோசனையின்படி கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருந்தீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் அவருடைய கனியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அது நிச்சயம். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அவருடைய வேர்த்தையை, அவருடைய வார்த்தையை நம்பி வந்த ஜனங்கள் ஒருவரும் சீர்கெட்டு போனது இல்லை. தாவீது ராஜாவை பாருங்க, யோசேப்பை பாருங்க, நோவா தாத்தாவை பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அநேகரை சாட்சி சொல்லலாம். ஏன்? தேவனுடைய சாம்ராஜ்யம், அதாவது தேவனை சிலுவையிலே அடித்த பின்பு தேவனுடைய நாமம், அவருடைய மகத்துவம் இந்த உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று மார்க் என்னும் சுவிசேஷன் தன் மீது ஏற்பட்ட கடமை நிமித்தமாக முதல் முதலாக கிறிஸ்துவுக்காக தொடக்க நூலை எழுதுகின்றார். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக மார்க் என்னும் ஊழியன் தொடக்க நூலை எழுதுகின்றார். அந்த மார்க் புஸ்தகம் தேவனுடைய மரணத்திற்கு பிற்பாடு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். கிறிஸ்துவுக்கு பின் ஐம்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், தேவன் ஜீவனுள்ள தேவன், நாம் ஆராதிக்கின்ற தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார் என்பதை அவர் நிச்சயமாக உணர்ந்து விட்டார். அதனால தான் இந்த தேவன் அந்த உலகம் முழுவதும் கொண்டு செல்லணும், அது என் மேல் விழுந்த கடமை என்று எண்ணி தேவனுக்காக ஓடினார். முதல் முதலாக எழுதப்பட்ட புதிய ஏற்பாடு புஸ்தகம் மார்க் என்னும் புஸ்தகம். அது மார்க் என்றாலே ஆரம்பம், தொடக்கம் என்ற அர்த்தம். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி கீழ்ப்படிய கற்றுக்கொள்கின்ற பொழுது, இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கின்ற பிரச்சனை, என்னத்தை போட்டு கேட்க, என்னத்தை கீழ்ப்படிய, இதெல்லாம் நம்ம வாழ்க்கை நடக்கிற காரியமா, இப்படி ஒரு சின்ன சின்ன சலிப்பின் நிமித்தமாக கிறிஸ்துவ ஜீவியத்தை இழந்து போகின்றார்கள்.
துன்மார்க்கனுடைய வழியிலே நடவாமல், பாவிகளுடைய வழியிலே நிற்காமல், பரியாசக்காரன் உட்காரும் இடத்திலே உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கின்ற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. ஆகவே அந்த பாக்கியவான் அந்த ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள துன்மார்க்கம் கூட நிற்கக்கூடாது, பரியாசக்காரன் கூட உட்காரக்கூடாது, பாவிகளோடு நாம் பயணிக்கக்கூடாது. இந்த மூன்று பேருடைய நட்புறவு இருந்தாலே நம்முடைய ஜீவியம் சீர்குலைந்து போய்விடும். துன்மார்க்கன் யார் என்று சொன்னால் நம்மளோடு கூட இருக்கின்றவர்கள், நம் வீட்டாராக இருக்கலாம், அல்லது வேலை செய்கின்ற ஸ்தலங்களிலே, அல்லது உறவினர் முறையிலே, இப்படி பலதரப்பட்ட வழியின் வழியாக துன்மார்க்கன் நம்மளோடு கூட பயணிப்பான். உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல், உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காமல், எப்பொழுது கீழே விட பண்ணலாம் என்று வகை பார்த்து கொண்டிருப்பவன் துன்மார்க்கன். பாவிகள் என்று சொல்கின்ற பொழுது தீங்கான பாதையில் வழிநடத்துகின்றார்கள். மச்சான் வாடா தண்ணி அடிக்கலாம், மச்சான் வாடா சரக்கு அடிக்கலாம், வாடா ரெண்டு தம்மு போடலாம், வாடா நம்ம எல்லாம் சேர்ந்து கஞ்சா போடலாம், இது போன்ற பாவ செயலுக்கு கொண்டு செல்பவன். வா மாப்பிள்ள வச்சினத்தை பண்ணலாம், ஒன்றும் பாவம் கிடையாது வா அப்படின்ட்டு பாவத்திற்கு ஊக்குவிக்கின்றவர் தான் பாவிகள். அவனை பரியாசக்காரன் யார்? நாம் செய்கின்ற செயல்களை எல்லாம் பார்த்து நகைக்கின்றவர்கள், ஏளனம் பண்ணுகின்றவர்கள், அல்லது குற்றம் சாட்டுகின்றவர்கள், அல்லது மற்றவங்களை தவறாக பொய்யுரை கொடுக்கின்றவர்கள், இவர்கள் பரியாசக்காரர்கள். ஆகவே துன்மார்க்கனும் சரி, பாவிகளும் சரி, பரியாசகரும் சரி, இந்த மூன்று பேரும் இருந்தாலே நமக்கு கிறிஸ்துவ ஜீவியத்திலே முன்னேறுவது மிக மிக ஒரு கடினமான ஒரு காரியம். அதை புரிந்தவர்களாய், அதை அறிந்தவர்களாய் நீங்கள் கவனமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கை பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மணவாளனாய் மணவாட்டியை காணும் என்று சந்தேகமில்லை. இந்த வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்பாக நான் இன்றைய நாளில் என்ன வார்த்தையை கொடுக்கலாம் என்று நான் முற்பட்ட பொழுது நான் மார்க் எழுதிய சுவிசேஷம் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அதிலே யோவான் ஸ்நானன் கிறிஸ்துக்கு முன்பாக எவ்வாறாக தன்னுடைய தேவன் வல்லமையாய் பிரகாசிப்பார் என்பதை உரையாடுகின்ற ஒரு நிகழ்வு. அதைத்தான் நான் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருந்தேன். ஆனால் பாருங்கள், கிறிஸ்துவானவர் தன் ஜனங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றவர்களுக்கு, இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்களுக்கு என்ன காரியம் தேவையோ அதை நேர்த்தியாய் கொடுத்து நடத்த வல்லவராக இருக்கின்றார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஆகவே நீங்கள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இந்த வார்த்தையை விட்டுவிடாமல் இந்த வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு கிறிஸ்துவோடு கூட பயணிக்க வேண்டும். சிலுவைக்கு போகின்ற வழி நேர்மையான வழி, கேட்டுக்கு போகின்ற வழி பாவமான வழி. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே ஒழுக்கத்தோடு வாழ்வது என்பது ஒரே ஒரு வழிதான். ஆனால் பாவத்தோடு வாழ்வதற்கு பல வழிகள் இருக்கின்றது. ஆகவே நாம் சீர்கெட்டு போகாதபடி மிகுந்த கவனமாய் எச்சரிக்கையாய் கிறிஸ்தவ வாழ்க்கை நடக்க கற்றுக்கொண்டால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கை செழிப்பை காணும். நாம் ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்துக்கு செல்வோம். தேவன் சொல்லியது போலவே நாம் பாக்கியவனாய் பாக்கியவதியாய் காணப்படுவோம். நாற்பது நாட்கள் கொடுக்கின்ற வார்த்தையை மிகுந்த கவனமாய் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு ஞானப்பாலாகவும் உபதேசமாகவும் காணப்படும் என்று சந்தேகமில்லை. கொடுக்கின்ற வார்த்தையிலே குறைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டுங்கள். கர்த்தருக்குள் கட்டாயம் நான் திருத்திக் கொள்கின்றேன். ஹல்லேலூயா. ஆகவே துன்மார்க்கரோடு நடக்காமல், பாவிகளோடு பழகாமல், பரியாசர்களோடு உட்காராமல் மிகுந்த கவனமாய் நம்முடைய ஜீவியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீ கிறிஸ்தவ வாழ்க்கையில் சரியான ஒரு முடிவெடுக்க முடியாமல், சரியான ஒரு தொழில் செய்ய முடியாமல், சரியான ஒரு மனுஷனை வாழ முடியாமல் மிகுந்த ஒரு மனக்கலக்கத்தோடு காணப்படுவார்கள். அன்புக்குரிய தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகின்ற துன்மார்க்கத்தனமான எண்ணங்கள், பாவிகளுக்கான குணங்கள், பரியாசக்காரனுக்கான சிந்தனைகள் எல்லாம் நீங்கள் விட்டுவிட்டு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நீதியோடும் நியாயத்தோடும் நிதானத்தோடும் அவருடைய வேதத்திலே இரவும் பகலுமாய் நீங்கள் தியானிக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார்கள். நீங்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண்பீர்கள். யாரும் உங்களை தொட முடியாத அளவிற்கு தேவன் உங்களை ஒரு பாக்கியவானாய் பாக்கியவதியாய் நிலைநாட்டுவார் என்பது சந்தேகமில்லை. ஆகவே மிகுந்த கவனமாய் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவ ஜீவியத்திலே வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்மோடு பயணிக்கின்றவர்களும் சரி, நம்மை தவறான பாதையில் நடத்துகின்றவரும் சரி, நம்மை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்றவரும் சரி, இந்த மூன்று நபர்களுமே எப்பொழுது இவனை கீழே விழ பண்ணலாம் என்று வகை பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய தந்திரத்தை அறிந்த பிசாசானவன் அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே சீர்கேடை உண்டு பண்ண செய்து மிக லேசாக கீழே விழ பண்ணிவிட்டு அதன் நிமித்தமாக துன்மார்க்கத்தனத்திற்குள்ளும் பாவத்திற்குள்ளும் பரியாசக்காரனுடைய நகைப்புக்கும் ஆளாக்கி மற்றவருடைய கேலி கிண்டலுக்கு நம்மை அசிங்கப்பட செய்து விடுவான். ஆகவே அது போன்ற இடத்திற்கு நாம் இடம் கொடுக்காமல் ஞானத்தோடு சற்று புரிந்த வண்ணமாய் வார்த்தை தெரிந்து கொண்டு அதை விட்டு வழி விலகி நாம் முற்பட்டு விட்டோம் என்று சொன்னால் கட்டாயம் நாம் பாக்கியவானாய் பாக்கியவதியாக இருக்கக்கூடும். சரி, இந்த துன்மார்க்கத்தனம், இந்த பாவி, இந்த பரியாசக்காரன், இவங்களை எப்படி வெல்ல முடியும்? மிக மிக லேசான ஒரு காரியம். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கின்ற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை, நம்முடைய திட்டங்கள் எல்லாம் கிறிஸ்துவை முன்குறித்து இருக்குமே என்று சொன்னால் கட்டாயம் இது போன்ற பரியாசக்காரர், பாவிகள், துன்மார்க்கர் இது போன்ற நபர்களை வெல்ல முடியும். மாறாக இது போன்ற சிந்தனைக்கு நாம் ஆளாகாமலும் இது போன்ற செயலுக்கு நாம் உடன்படாமலும் விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். அதற்கு ஒரே ஒரு மருந்து வேதம், வேதம், வேதம். வேதம் வாசிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், ஜெபிக்கணும். இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து உங்களை நீங்களே ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்த்துக்கொள்ளணும். இப்படி நீங்கள் செயல்படுவீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் ஜீவியமும் ஜீவிய கிறிஸ்துவின் ஜீவியத்துக்கு நேராக கொண்டு செல்வன் சந்தேகமில்லை. ஆகவே மிகுந்த கவனமாய், மிகுந்த பொறுமையாய், மிகுந்த சிந்தனையோடு காணப்படுங்கள். ஏனென்று சொன்னால் இது கடைசி காலம். இந்த காலகட்டத்திலே நமக்கு உணவு பஞ்சம், பொருளாதார பஞ்சம், மக்களுடைய அடிப்படை தேவைகள், இது போன்ற பாடுகளுக்கு என்ன வழி உண்டோ அதை தான் இந்த உலகம் கொடுக்கும். மக்களுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அதை தான் இந்த உலகம் செய்யும். ஆகவே இதை புரிந்தவர்களாய் நாம் தேவனுடைய சமூகத்திலே பிழைத்துக் கொள்வதற்கு கிறிஸ்துவை சார்ந்து வாழ கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எத்தனை பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், வேதனைகள் வந்தாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை நம்மால் ஜெயம் பெற முடியும். அதை விசுவாசிங்கள், அதை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். என் ஆண்டவர், என் தேவன் எனக்கு கொடுத்த ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை நான் நித்தமும் நேசிப்பேன், வாசிப்பேன், தியானிப்பேன். இதற்குள்ளாக நான் எப்பொழுதும் மூழ்கி கிடப்பேன். என் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் என் ஆண்டவனுக்கு முதலாவது இடம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில நான் காரியத்தை நடப்பிப்பேன். அவருக்கு தான் முதலாவது இடம் கொடுப்பேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய மகத்துவத்துக்கு, அவருடைய துதிக்கு நாமத்திற்கு மகிமையை நாம் செலுத்தும்படியாக காரியம் நடப்பிக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை ஐஸ்வர்யங்களும் நம்முடைய வாழ்க்கையில வந்து சேர்கின்றது.
இந்த சமூகத்தில் நம்மை பாக்கியவனாய் பாக்கியவதியாக தேவன் மாற பண்ணுகின்றார். ஹல்லேலூயா. விசுவாசிகள் தொடர்ந்து உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கட்டாயம் தேவன் இந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு செல்வார். நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, என் ஜனத்திற்காக நான் ஜெபிக்கின்றேன். இதை கேட்கின்ற பார்க்கின்ற ஆண்டவரே, இதை அறிகின்ற ஒவ்வொரு ஜனத்திற்காக நான் ஜெபிக்கின்றேன் சுவாமி. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கின்ற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி நாங்கள் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாறுவதற்கு இந்த சமூகத்தில் என்ன வழி உண்டோ அந்த வழியை எங்களுக்கு கொடுத்து நடத்துங்க சுவாமி. அதை நடப்பிக்க முடியாதபடி தடையாயிருக்கின்ற துன்மார்க்கத்தனம், பாவத்தின் குணங்கள், பரியாசக்காரனின் சிந்தனைகள் இவையெல்லாம் எங்களை விட்டு நீங்க செய்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்தியம் மகிழ்ச்சியும் கொடுத்து கர்த்தரே என் தஞ்சம் என்று வாழ உதவி செய்யுங்க தகப்பனே. நாங்கள் புல்லுக்கு ஒப்பான ஒரு மனுஷர்கள் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே காணப்படுகின்ற குறைகள் நிறைகள் எல்லாம் முற்றிலும் மாற செய்து எங்கள் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நடத்துவீராக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த ஒவ்வொரு தவறுகளுக்காக உம்முடைய சமூகத்தை மன்னிப்பு கேட்கின்றோம். இனி ஒரு நாட்களிலே எங்கள் ஜீவியமானது கிறிஸ்துவுக்கு மகிமையாகவும் ராஜ்யத்திற்கு உகந்ததாக இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. நீங்களே மகிமைப்படுங்க, நீங்களே கனப்படுங்க, நீங்களே உயர்ந்தவர் என்பதை மக்களுக்கு பறைசாற்றுவீராக. நாங்கள் ஆராதிக்கின்ற தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எங்கள் ஜனங்களுக்கு சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று கொடுத்து சகல ஐஸ்வர்யத்துடன் வாழ உதவி செய்யுங்க. என் ஜனங்களை பாக்கியவனாய் பாக்கியவதியாய் மாற்றுவீராக. முற்றிலுமாய் உம் சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்க இயேசு முஞ்சிகள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சி குறித்த கருத்துக்களை நீங்கள் அனுப்புங்கள். உங்களுடைய ஜெப குறிப்புகள் அல்லது ஜெப கூட்டங்கள் இது போன்ற காரியங்கள் நடப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தினமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தலைப்புகளை நாம் தேவனுடைய நாமத்தை பறைசாற்றப் போகின்றோம். என்னோடு கூட நீங்களும் இசைந்து செயல்படுங்கள். கட்டாயம் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் தாமே நம் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.